போலூர்ல இருந்து வந்திருக்கோம். இது வந்து ஒரு புதுமையான பொங்கல் வச்சிருக்காங்க. ரமேஷ் தேவேந்திரன் ஐயா அவங்க வந்து பண்றாங்க. பல காலமா வந்து எல்லா அரசியல்வாதிகளும் நம்ம ஐயா பேரை சொல்லி பல முறை தேர்தலில் வந்து ஓட்டு கேட்டிருக்காங்க, எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஆனால் இது மாதிரி சிறப்பான விஷயங்கள் வந்து பண்ணினது கிடையாது. இந்த வருஷம் நம்ம ரமேஷ் தேவேந்திரன் ஐயா வந்து சிறப்பாக பண்ணியிருக்காங்க. பாருங்க, எல்லா பேருக்கும் அழகா சேலை ஒரே மாதிரி எடுத்து கொடுத்து அழகா அனைத்து பெண்களுக்கும் ஒரே மாதிரி சேலை எடுத்து கொடுத்து 101 பொங்கல் எங்க ஐயாவோட ஜீவ சமாதி இடத்துல நாங்க வச்சிருக்கோம்.
பிறந்த நாள் 100.
நன்றி.
நீங்க கொடுத்துட்டு வந்துகிட்டே இருங்க, கொடுத்துட்டு வந்துட்டே இருங்க. வாங்க வாங்க, கொடுத்துட்டு வந்துருங்க, நிக்க வேண்டாம். கொடுத்துட்டு அப்படி வந்துருங்க, கொடுத்துட்டு வந்துருங்க, கொடுத்துட்டு வந்துருங்க, நிக்க வேண்டாம்.
இங்க குடுங்க. போதும் மீதியெல்லாம் அடுத்து அடுத்து.
ரமேஷ் சார், ரமேஷ் சார், ரமேஷ் சார்
ஆமா அப்பா வாங்க. அப்பா
வந்துருங்க, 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 வந்துருங்க. ரமேஷ் சார் வந்துருங்க, வந்துருங்க, நிக்க வேண்டாம். கொடுத்துட்டு அப்படியே வந்துருங்க. கொடுத்துட்டு வாங்க, கொடுத்துட்டு வாங்க, கொடுத்துட்டு வாங்க, நிக்க வேண்டாம். கொடு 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 கொடு. வாங்க வாங்க, அப்படி வாங்க. பாக்க நீங்க போட்டோக்கு போஸ்டே கொடுக்க வேணாம், வந்துட்டே இருங்க. யாருமே போட்டோ எடுக்கல. ரமேஷ் சார் வாங்க சார், வாங்க வாங்க. ஆ
சார் அப்படியே இருங்க சார், ஒரு நிமிஷம்.
நீங்க
புட்றா பொங்கி கொலைய போட்டாடா புட்றா.
எடுத்தாச்சா தம்பி? இந்த என் மொபைல்ல ஒண்ணு அப்படி எடுத்தாங்க.
போங்க மண்ணில்.
என்னையும் சேர்த்து எடுங்க. பொங்கல் செல்லூர் பொங்கல்.
செல்லூர் பொங்கல். சரி.
மாவட்ட பெண்களும் இந்த 101 பொங்கல் வந்து வச்சிருக்கிறாங்க. இதுல இந்திரகுல பெண்கள் இயக்கம் அப்படின்ற நாங்களும் சேர்ந்து ஐயாவுக்கு இந்த வருடம் மட்டும் இல்லை, வருடாந்திரமும் உண்மையாகவும் இருப்போம்.